வணக்கம் என் நாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது சில பேர் மனசில் இருக்கிற உங்களுடைய சந்தேகங்களுக்கும் எதுக்கு வந்து இவ்வளவு தூரம் பல நழுவி பாலில் விழுந்து அதுவும் நழுவி வாயில் விழுகிற ஸ்டேஜில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அவளை வந்து அழகாக தூக்கி உள்ளே வச்சுருக்கலாம், எதுக்கு எல்லாரும் மிஸ் பண்ணுறீங்க? சுமி உனக்கெல்லாம் அறிவு இல்லையா? நீலாம் ஏன் வந்து உன் வாழ்க்கையவே பங்கு போட்டு இன்றைக்கி உன்னைய வந்து அவ பொண்டாட்டியா நீ பொண்டாட்டியாங்கிறது தெரியாத அளவுக்கு ஒரு கூத்தியாவோட ஆட்டம் ஒரு வெறித்தனமாக இருக்கே. இவளை வந்து நீ அடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி இதை ஏன் நீ விட்ட, இதை ஏன் நீ நழுவ விட்ட? அழகாக அவளை தூக்கி உள்ளே வச்சிருக்கலாமே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, நீ எல்லாம் உனக்கெல்லாம் வந்து அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி பல பேருடைய கொஸ்டின் சூர்யாவை பற்றி சுமி கிட்ட போய் நேற்று கமெண்டில் நிறையா போட்டிருந்தீங்க. இதை பற்றி நான் காலையில் வீடியோவிலே நிறையா விளக்கம் சொல்லிட்டேன். Sikka media official காலையிலே சுமி ஏன் நடவடிக்கை எடுக்கலை, எதனால் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அது ஒரு பக்கம் அவளுடைய இதுக்காக நான் சொன்னது, யார் சூர்யாவுடைய ஒரு சேஃப்டிக்காக நான் சொன்னது. ஆனால் உண்மையான காரணம் என்ன, ஏன் வந்து இவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் இவ்வளோ தூரம் வந்து அடி உத வாங்கிக்கிட்டு இவருக்கு என்ன கிறுக்கா? ஒவ்வொரு இவருக்கு அவ்வளோ ஒரு வந்து ஒரு பொம்பளை சோக்கு கேட்குதா? அவளுடைய கவட்டையில் மயங்கி போய் கிடக்கிறாரு, அவளுடைய அந்த இதில் வந்து அப்படியே வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு மெய் மறந்து போய் அவள் என்ன செய்வனை வச்சுட்டாளா, இல்லை தலையண மந்திரம் ஓதிட்டாளா, எதுக்கு இவகிட்ட வந்து இவ்வளோ தூரம் இவர் வந்து அடிக்டாகி கிடக்கிறாரு, அப்போ பொம்பளை விஷயத்தில் இவர் வீக்கா அப்படின்னு சொல்லி பல பேர் இப்படி வந்து கட்டின பொண்டாட்டியை வீடு தேடி வந்து அவமானப்படுத்தியிருக்கா, பாத்தியா ஓத விடாமல் கெடுத்திருக்கா, பல விஷயங்களை வந்து செஞ்சு நகையை அத்து சுமிக்கு ஒரு பவுனு போச்சு, இவளுக்கு நட்டம்தான். ஆக இப்போ இவ்வளோ தூரம் வந்து எல்லாரும் சொல்லியும் கேட்காம கரைச்சலை கொடுத்து வீடு வரைக்கும் வந்து ஒரு அல்வா சாப்பிட்ட மாதிரி ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. அழகாக அவளை தூக்கி நேரம் உள்ளே வச்சு லாடம் கட்டி அவளை நேரம் ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கலாமே, எதுக்காக வந்து இவங்க ரெண்டு பேருமே காப்பாற்றுறாங்க? ஆக இவங்க மூணு பேர் போடுறது கண்டென்ட்டா அப்படின்னு சொல்லிலாம் பல வகையிலையும் கொஸ்டின். சுமியை பார்த்தா அங்கே கழுவி கழுவி ஊற்றுறாங்க, எதுக்கு நீ அவளை விட்ட, நீ ஒரு பொம்பளையா, அப்போ உங்களுக்குள்ளே என்ன இருக்குது நீ அப்படின்னு சொல்லி இவளை ஏற்றி ஏற்றி விடுறாங்க சுமியை. எல்லாத்தையும் மேலே இவர் ஏன் இவ்வளோ தூரம் இவளை வந்து காப்பாற்றுறாரு, என்னதான் இருக்குது அவகிட்ட, அப்படி விஷயத்தில் அழகுல மயங்கிட்டாரா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவில் நான் கண்டிப்பான ஒரு பதிலை நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அவளை நான் பார்த்தது இப்போ கிடையாது, 6 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தேன். அப்போ வந்து நான் எப்படி இருப்பேங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். என் பழைய ஆளுகளுக்கு, இப்போ உள்ளவங்க புது சப்ஸ்கிரைபர் யாருக்கும் தெரியாது. பழைய ஆளுகள் என்னை டிக்டாக்லேருந்து ஃபாலோ பண்ணுற எனது ரசிகர்களுக்கும் என்னுடைய தங்கச்சிகளுக்கும் என் மாப்பிள்ளைகளுக்கும் என்னையை பற்றி நல்லா தெரியும். அப்போ நான் ஆள் நல்லா ஜவான் மாதிரி நல்லா ஜம்முன்னு கொழுக்கு முழுக்குன்னு அப்படியே ஒரு ஆனலங்க போட்டிக்கு போனால் கூட மிஸ்டர் தமிழ்நாடு மிஸ் வேர்ல்டு அளவுக்கு ஒரு நல்ல ஒரு உடல் கட்டோட ஒரு ஆரோக்கியமான ஒரு பாடி பில்டர் ரேஞ்சுக்கு இருப்பேன் நான். ஆள் என்னை பார்த்தா யாருமே வந்து சொங்கி சோனகிரி அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ஒரு அழகுலையும் ஒரு பார்க்குற லுக்குலையும் ஒரு ஒரு நல்ல ஒரு, என்னைய பற்றி நானே பெருமையாக சொல்லக்கூடாது, சந்தேகமாக இருந்தால் நீங்கள் கேட்டுக்கோங்க, உங்கள் என்னுடைய ரசிகர்கள்ட்ட கேட்டுக்கலாம். அண்ணே வந்து அப்போ எப்படி இருந்தேன், சுகர்லாம் அப்போ எனக்கு கிடையாது, சுகர் இருந்துச்சு ஆனால் லைட்டாக இருந்துச்சு, ரொம்ப கிடையாது. ஒரு நல்ல ஒரு ஆணழகனாக தான் இருந்தேன். இவ எப்படி இருந்தா தெரியுமா? உள்ளதுலே 1ஆம் நம்பர் சொங்கி, ஆளை பார்த்தா வாந்தி வரும், கட்ட கருப்பு, ஆள் வந்து கருப்பின்னு பேர் வந்து அப்போ தான் அவளுக்கு வந்துச்சு. நான் எதிர சொல்ல வேணாம், இருந்தாலும் சொல்கிறேன், உடல் அளவுலையும் மேனி அழகுலையும் மொத்தத்துக்கு அவகிட்ட எதிர்பார்த்தது எதுவுமே அவ்வளோவா இருக்காது. ஓரளவுக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கேன், T20 கிரவுண்டுன்னெலாம் சொல்லுவேன், அதை நக்கலுக்கு சொல்லுவேன். ஆனால் உண்மையிலே அவள் வந்து அப்போ அப்படி தான் இருந்தாள். ஓரளவு அழகும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஓரளவு. ஏன்னா கோச்சுக்காத சூர்யா, நான் சொல்கிறது வந்து வீடியோவுக்காக சொல்லலை, என் மனசில் உள்ளதை நான் பேசுகிறேன், எல்லோரும் புரிஞ்சுக்கிறணும்ல. அப்போ அவளை வந்து நான் சந்திக்கிறேன். நான் அவளுடைய அழகுக்காகவோ அவளுடைய வேறு அவகிட்ட கிடைக்கிற ஒரு ஒரு சுகத்துக்காகவோ அவள் கூட நான் பழகலை. அவள் ஒரு இந்த ரெண்டு வகை சொன்னா தெரியுமா, ஒன்று நான் தேவைக்கு அரிப்புக்கு போகிறவங்கன்னு இருக்காங்க. சில பேர் தன்னுடைய வாழ்க்கையுடைய வாழ்வாதாரத்துக்காக வேறு வழி இல்லாமல், அதாவது தன்னுடைய உடம்பை கொடுத்து தான் பணம் வாங்கி அதில் தான் குடும்பத்துடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பிள்ளைகளையும் படிக்க வைக்கிற சூழல்லையும் சில பேர், எல்லாரையும் சொல்ல முடியாது, அது கூலி வேலைக்கு போகலாம்ல, வேலைக்கு போகலாம்னு உடனே கமெண்டில் வருவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன சொல்கிறேன்னா, அப்பா அவளுடைய சூழ்நிலை தன்னுடைய உடம்பை கொடுத்து தான் தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கணும், புருஷனும் சரியில்லை, இந்த ஒரு சூழ்நிலையில தான் அவள் என்கிட்ட வந்தாள். நான் அப்பா அவளுடைய அழகையும் பார்க்கல, அவளுடைய மனசை மாத்திரம்தான் பார்த்தேன். அவளுடைய உடல் அழகையோ அவள் கருப்போ சிகப்போ ஏதோ ஒன்று பார்க்கக்கூடாத இடத்துல பார்த்தேன், சந்திக்கக்கூடாத இடத்துல சந்தித்தேன். என் வாழ்க்கை நிலைமை அவள் வாழ்க்கையை எடுத்து சொன்னால் அதுபடி வந்து நானும் என்னுடைய கருணையின் அடிப்படையில் அவளுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தேன். அப்படித்தான் எங்கள் வாழ்க்கை தொடங்குச்சு. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு மேலும் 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 உதவி செஞ்சு அவளை என் வாழ்க்கைக்குள்ளேயே கொண்டு வந்தேன். நான் நினச்சிருந்தா என்கிட்ட, நான் ஒரு கம்பெனியில் ஒரு ஒரு நல்ல வேலையில் இருந்தவன், என்னால் வந்து வேறு எங்கெங்கேயோ போய் எப்படி எப்படியோ சுகத்தை அனுபவிச்சுக்கிட்டு சந்தோஷத்தை பல பெண்களோட உல்லாச அழகிகளோட என்னுடைய வாழ்க்கையில் செலவழிச்சுக்கிட்டு வேறு மாதிரி போயிருக்கலாம். இப்படி போய் ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் ஒரு காரணத்துக்காக அவளை நான் தொட்டேன், தொட்டதுக்கப்புறம் நான் கெட்டேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் இப்போ வரைக்கும் அவளை நான் ஏன் காப்பாற்றிக்கிட்டு வர்றேன், எதுக்காக அவள் கூடவே இருக்கேன் அப்படின்னா, ஒரு நல்ல மனசு தான். நம்மளை நம்பி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஏன் நான் நினச்சிருந்தா, இல்லை அவன் நினச்சிருந்தா, அவளை சொல்கிற மாதிரி அவள் சிங்கப்பூருக்கு போனவ, எங்கெங்கேயோ போயிட்டு வந்தவ, என் கூடவே 6 வருஷம் இருந்து இந்த பணத்துக்காகவும் நான் செஞ்சு கொடுக்க போகிற நகைக்காகவும் நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிற வீட்டுக்காகவும் என் கூட வாழணுங்கிற அவசியம் இல்லையே. என்னை விட்டுட்டு அவளாக தனியாக போய் சுதந்திர பறவையாக தெரிஞ்சு அவனால் சம்பாரித்து இதை விட இன்னும் சிறப்பான வாழ்க்கையை அவள் அமைச்சிருக்கலாமே. அவளுக்கு யூடியூப்பில் கிடச்ச அந்த பிரபலமான பேரை வச்சும் அவளுக்கு அழகு இருக்குது அழகு இல்லைங்கிறது அவங்கவுங்க முடிவு பண்ணணும். ஒவ்வொரு தோற்றத்துக்கும் ஒவ்வொருத்தவங்க பார்வைக்கு அவள் அழகியாக தெரியலாம், சில பேர் பார்வைக்கு அவள் கிழவியாக தெரியலாம், சில பேருக்கு அவள் கருப்பாக தெரியலாம், சில பேருக்கு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு குஞ்சாவும் தெரியலாம் அவள். ஆக நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அவளோட அழகுக்காகவும் அவளுக்கு அழகு இருக்கோ இல்லையோ அதுக்காகவும் நான் பழகலை. ஏதோ நம்மளை நம்பி வந்தவ நம்மளுக்காக இருக்கிறா, நம்ம மேலே பாசம் வச்சுட்டான், நம்மளும் அவன் மேலே பாசம் வச்சுட்டோம். அதுக்காக குடும்பத்தையும் ஒதுக்க முடியாது, குடும்பமும் வேணும் அவளும் வேணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையில தான் நான் போய்கிட்டு இருந்தேன். ஆனால் அவள் என் மேலே வச்ச எல்லை மீறின பாசத்தோட வெளிப்பாடுனால தான் நம்ம அம்மா வீட்டுக்கு இவ்வளோ தூரம் செஞ்சும் நம்ம அம்மாவுக்கு அவள் மாமியாராக நினச்சி தான் சோறாக்கி கொடுத்தா. ஏதோ அன்றைக்கி ஒரு பாலவிநாயங்கிற இதை சொல்லி அவங்க அம்மா தான் என் மாமியாருன்னு சொன்னதெல்லாம் வாய் வார்த்தை தானே தவிர முழுக்க முழுக்க எங்கள் அம்மா தான் அவள் மனசில் நிறைஞ்சிருக்காங்க. அதனால தான் அவள் வந்து என்னடா நம்ம இவ்வளோ தூரம் அந்த அம்மாவுக்காக சாப்பாடு செஞ்சு கொடுத்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது வீடை கலசி அலசி விட்டு கழுவி விட்டு வேலை பார்த்த நம்மளையே ஒதுக்கி வச்சுட்டு இன்றைக்கி போய் கட்டின பொண்டாட்டி கூட சேர்ந்து இந்த மாதிரி பாத்தியா ஓதிட்டானேங்கிற ஆதங்கத்தில் தான் அவள் குவாட்டர் அடித்தது, குப்புறப்படுத்தது, அப்புறம் கத்துனது, கதறினது, வந்தது, சண்டை போட்டது எல்லாமே. ஆனால் அதையும் தாண்டி சண்டை வந்தும் போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவள் மேலே ஒரு சிஎஸ்ஆரை பதிவு பண்ணி வழக்காக மாற்றி வக்கீலை வச்சு அவளை வந்து கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போய் எஃப்ஐஆரை போட்டு ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது. ஆனால் இதில் இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அதை விட மிக அதிகபட்ச தண்டனையாக அவளுக்கு வந்து எல்லாருமே சேர்ந்து கொடுத்துட்டாங்க. நான் கூட இருந்து பார்த்தவேங்கிற ஒரு இதுக்கு சொல்கிறேன் நான். அவள் அந்த இடத்துல ஒரு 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 தண்டனைனா கூட, ஒரு ஜெயிலுக்கு போகிறதுனா கூட அது ஜெயிலோடு போயிடும். அதாவது அவமானங்கிறது ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று வந்து மானம் போகும், மான மரியாதைங்கிறது ஒரு வகையில் அவமானம். ஒரு வகையில் வந்து இந்த மாதிரி ஜெயிலுக்கு போகிறது, பேப்பர் நியூஸாக வர்றது, உள்ளே வந்து கஷ்டங்கள் அனுபவிக்கிறது, தண்டனை அனுபவிக்கிறது, தனிமையில் சிறையில் அடைக்கிறது, அங்கே வேலை வாங்குறது, அந்த மாதிரி தண்டனைங்கிறது ஒரு வகை. ஆனால் இவ வந்து ஒரு சிறை தண்டனையை விட கொடுமையான தண்டனையை அன்னைக்கு அடைஞ்சான். என்னைக்கு எங்கள் அம்மாவோட ஃபங்க்ஷன் நடந்த அன்னைக்கு அவளுக்கு நடந்த கொடுமைகள், அதாவது ஒருத்தவங்களுக்கு முக்கியமே மானம்தான். அது விபச்சாரியாக இருக்கட்டும், அவுசாரியாக இருக்கட்டும், நல்லவளாக இருக்கட்டும், கெட்டவளாக இருக்கட்டும், மான மரியாதை உள்ளவங்களாக இருக்கட்டும், இல்லாதவங்களாக இருக்கட்டும், பொம்பளை அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து மானங்கிறது ஒன்று தானே. அப்படி இருக்கும்போது அவள் யதார்த்தமாக டிஷர்ட்டையும் அந்த ஒரு முக்காக்கால் பேண்ட்டு ஒன்று போட்டுட்டு வந்துட்டான். இங்கே சண்டை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அவள் ஒத்தாள் ஏதோ ஒரு வெறியில் கோவத்தில் குடிபோதையில் அங்கேருந்து வந்துட்டான். வந்த இடத்துல அவளுக்கு வந்து மானம் போயிடுச்சு. மானம் போனதை காப்பாற்றணும்னு நான் தான் அந்த இடத்துல நான் தான் அவளை வந்து அவள் அந்த ரோட்டில் வந்து அவ்வளோ பேர் வந்து நடமாடக்கூடிய இடம் இது. எங்கள் வீட்டுக்கு மாடியில் வச்சு நடந்திருந்தால் கூட என் சொந்தம் ஒரு 4 பேரோட இங்கேயே பார்த்துட்டு இங்கேயே முடிஞ்சிருக்கும், காம்பவுண்டோடு முடிஞ்சிருக்கும். அதையும் தாண்டி நான் கீழே போனதுக்கு அப்புறமும் அவள் மேலே வந்து சண்டைகள் நடந்து அவளுடைய பனியன்லாம் இழுத்து அவளுடைய அங்க உறுப்புகள் மேலே அதை எப்படி சொல்கிறது அதெல்லாம் கூட வந்து வெளியே தெரிஞ்சு 4 பேர் ரோட்டில் போகிற வர்றவங்க தெருவே பார்த்து அதில் பட்ட அவமானங்கிறது வந்து வேதனைக்குரியது. இதை நான் வெளியே சொல்லலை, சூர்யாவும் சொல்லலை, ஆனால் நான் சொல்கிறேன். நாங்கள் ஏன் வந்து இந்த இது விஷயத்தில் இவ்வளோ தூரம் இறங்கி போய் வேணாம் இதை வந்து இதோட விட்டுருப்பா சுமி, அவளுக்கு நிறைய அவமானம் ஆகிப்போச்சு, அவள் பட்ட அடியும் கூட அவமானமும் கூட. ஏன்னா ஒருத்தவங்களை அப்படி ரோட்டில் வச்சு இது பண்ணும்போது அவள் போதையில் இருந்தாலும் அது என்ன, அது வேறு விஷயம். இருந்தாலும் அவளுக்குன்னு மானம்னு ஒன்று இருக்குது. ஒரு 4 செவத்துக்குள்ளே நடந்திருந்தால் இப்போ பிரச்சனை இல்லை. 4 செவத்துக்குள்ளே ஒரு விஷயம் நடக்குது, அதவே வந்து தான் பிள்ளைகளுக்காக தன்னோட உடம்பை இது பண்ணி அதில் வர்ற காசில் வருமானத்தில் பிள்ளைகளை படிக்க வச்சு ஆளாக்குன ஒருத்தி, அது வேற. 4 செவத்துக்குள்ளே நடக்கிறது. நான் சொல்கிற பாயிண்ட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது அதோடு போயிடும், இருட்டுக்குள்ளே அந்த வாழ்க்கை முடிஞ்சிடும். பகலில் எந்திரிச்சதுக்கப்புறம் அவன் யாரோ நம்ம யாரோ எவனோ ஒருத்தன் வந்துட்டு போனவேன்ட்டு போயிடும். ஆனால் எல்லாருக்கும் மான மரியாதைங்கிறது ஒன்று தான். அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த தெருவே நின்று வேடிக்கை பார்க்கும்போது தன்னுடைய அலங்கோலமான அந்த கோலத்தை மக்கள் பார்க்கும்போது ஒரு 4 பேர் வந்து ஒரு ஆம்பளை பொம்பளை குழந்தைங்க பெரிய ஆள் எல்லாரும் பார்க்கும்போது அதோட வலி வேதனை வந்து ரொம்ப அதிகம். அது சிறை தண்டனையை விட கொடுமையானது. ஒரு 4 அடி அடித்தா கூட பரவாயில்ல, அது கூட வந்து ஒரு மனுஷன் தாங்கிக்கிறலாம், ஒரு பெண்ணோ ஆணோ தாங்கிக்கிறலாம். ஆனால் அதையும் தாண்டி ஒரு பெண்ணோட மானம் வந்து அந்த இடத்துல வந்து முக்கியம். அதனால தான் நான் அவளை காப்பாற்றி நான் கூட்டு போனேன். நான் கூட்டு போகும்போதே என்னையும் சித்திரவதை பண்ணான். அது வந்து அவளுடைய சுயநினைவில் பண்ணலை, அவளுடைய உள்ளே போன அந்த மதுங்கிற அரக்கையினால் பண்ணது. ஆனால் என் மேலே அளவுக்கு அதிகமான அந்த பாசத்தையும் நேசத்தையும் வச்சதுனால தான் அவ்வளோ தூரம் அவள் நடந்துக்கிட்டான். என்னை கூட்டு போகாமல் நீ பண்ணிட்டியே வச்சிட்டியேங்கிற ஆதங்கத்தினால தான் அவள் பண்ணாலே தவிர அவள் மேலே வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. அது அன்போட வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். மக்கள் எப்படி பார்க்குறாங்களோ எனக்கு தெரியாது. அதுவே அவளுக்கு பெரிய நம்ம கொடுத்த பெரிய தண்டனை. அதை நம்ம கொடுத்துட்டோம். அதுக்கு மேலேயும் அவளை மேற்கொண்டு மேற்கொண்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ஸ்டேஷனுக்கு அலைய விடுறது. நீங்கள் ஒரு வகையில் சொல்லுவீங்க, சும்மா வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கே வந்து போயிட்டு எஃப்ஐஆரை போட்டு இன்றைக்கி ஓம் பொண்டாட்டியவே கோர்ட்டுக்கு அலைய விடுறாளே அவள், அப்போ வீட்டுக்கு வந்து அவள் பிரச்சனை பண்ணியிருக்காள்ல, சண்டை போட்டு இந்தா செயின் போச்சுல, நகை போச்சுல, அவள் சுமி கழுத்தில் இருந்த நகையும் ஒரு பவுனு காணா போச்சுல, அதே மாதிரி இவளுக்கும் இந்த தானே நட்டம். நகை பணம் போனால் வாங்கிடலாம், மான மரியாதை போனால் வாங்க முடியாது.
அது எல்லாருக்கும் ஒன்று தான். அப்படி பார்க்கும்போது சுமிக்கும் அந்த இடத்துல அந்த வயிற்றுல அந்த சுடிதாரை பிடிச்சி கிழிச்சு விட்டு வயிறு பூரா வந்து வெளியே தெரிஞ்சிச்சு. அதையே அவங்க வந்து துணியை போட்டு கட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கும் ஆப்ரேஷன் பண்ண உடம்பு தான். நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு பேர் மேலேயுமே ரெண்டு பேருமே என் மேலே அந்த பாசம் வைக்க போய் தான் சுமியவும் என்னால் இப்போ குறை சொல்ல. சுமி பக்கம் நான் வர்றேன். சுமி ஏன் நடவடிக்கை எடுக்கலை? ஏன் அவன் நினச்சிருந்தா நேரம் ஆகா எப்படி ஒரு சான்ஸு, இதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவளை வந்து தேரெழுத்து தெருவில் விட்ட கதையா, நான் சொன்ன மாதிரி தான் பழ நழுவி பாலில் விழுந்து வாயில் விழுந்த கதையா, அழகா என்னை என் பேச்சை கூட கேட்காம அவன் நடவடிக்கை எடுத்துருக்கலாம்ல. ஏன் என் மேலே மதிப்பு வைக்க போய் தானே, என் மேலே மரியாதை வைக்க போய் தானே, சரி நம்ம புருஷன் சொன்னால் அதில் ஏதோ ஒரு நியாயம் இருக்கும், அர்த்தம் இருக்கும், நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், கேட்போம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எதுக்காக நடவடிக்கை எடுக்கலை? எடுத்தால் அவருக்கு தான் செலவு, அவர் தான் கூட்டு போய் எல்லாமே பார்க்கணும். நேற்று ஒரு பிரச்சனைனா இப்போ இதை கண்கூட வந்து ஒரு விஷயம் எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சத்துக்கு வர்றது என்னென்னா, ரெண்டு பேருக்கும் முடியலைன்னா அதில் என் தலை தான் உருளும், ரெண்டு பேருக்கும் முடியலைன்னா நான் தான் காப்பாற்றணும். இதே சுமிக்கு ஒரு பிரச்சனை வரும்போதும் சுமியோட மான மரியாதையை காப்பாற்றினவே நான் தான். அவளை மீடியாவுக்குள்ளே வச்சுக்கிட்டு செட்டப் கிளவி பெட்ரோல் பிச்சை உட்காந்துக்கிட்டு உன் பொண்டாட்டி சரியில்லை இந்த பாருன்னு சொல்லி ஆளை வச்சு அது ஒரு மாதிரி ஒரு ரெடி பண்ணி அதை ஒரு கிராஃபிக்ஸோ ஒரிஜினலோ ஏதோ ஒரு விஷயம் நடந்து என் சுமியோட மான மரியாதையை போனப்பவும் நான் தான் காப்பாற்றினேன். ஏன்னா அதுவும் என் குடும்பம் தான், நான் காப்பாற்றினேன். இப்போவும் சூர்யாவோட மானம் நேரில் நடுத்தெருவில் காற்றுல பறக்க போகிற நேரத்தில் அவளையும் காப்பாற்றி அவளை பொத்தி கூட்டு போனவனும் நான் தான். அவளுடைய மானத்தை நான் தான் காப்பாற்றினேன். ஆக என்னை நம்பி வந்தவங்களுக்கு நான் எப்பவுமே நல்லவனாக தான் நடப்பேன். இது புரிஞ்சுக்கிறாம என்னைய உடல் சுகத்துக்காகவும் பொம்பளை சோக்குக்காகவும் அவனுடைய தேவைக்காகவும் அவனுடைய மான்வேட்டைக்காகவும் அவன் வந்து அவளை வச்சிருக்கான், அவள் தான் முக்கியம்னு இருக்கான், அவள் போதையில் மயங்கி கிடக்குறான், குடிக்கும் கூத்தடிக்கிறதுக்கும் வேற செக்ஸுவல் ரீதியாகவும் இவன் வந்து அடிமையாக கிடக்குறேங்கிறதெல்லாம் கிடையாது. அதையும் மீறி அன்பு பாசங்கிற ஒரு விஷயத்துக்காகத்தான் நான் ரெண்டு பேர் மேலேயுமே சரிசமமாக அன்பை வைக்கிறேனே தவிர, ரெண்டு பேரையுமே காப்பாற்றுறேனே தவிர, இப்போ இந்த பிரச்சனை வந்துருச்சு, சுமி கழுத்தில் போன அந்த நகைக்கும் நான் தான் பொறுப்பு. ஏன்னா சூர்யா கிட்ட விவரமாக சொல்லிட்டேன், எப்பா நகை வந்து அது பாட்டுக்கு இருந்திருக்கும், அவள் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கான், அவள் வந்து குருவி சேர்க்கிற மாதிரி பல பேர் அவளையும் கெட்ட வார்த்தையில் செட்டப் கிளவி, ஜட்டி கிளவி, ஓடுகாலி, இன்னும் என்னென்னமோ வார்த்தைகள், தகாத வார்த்தைகள் இப்போ வரைக்கும் உன்னைய ஜெயிலுக்கு அனுப்பாமல் காப்பாற்றினதுக்காகவும் அவளை கழுவி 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 ஊற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுலேயும் அவள் பழியை பூரா தான் மேலே ஏற்றுக்கிட்டு எல்லா கமாண்டுகளையும் படிச்சுக்கிட்டு எல்லா கரைகளையும் எல்லா பிரச்சனைகளையும் தான் தோளில் வாங்கிட்டு அமைதியாக தான் இருக்கா. அப்போ அவளுக்கும் நான் தான் செய்யணும். நீ சும்மா இருந்திருந்தா இந்த வேலையே வந்திருக்காது. இப்போ நீ பண்ண வேலைனால தான் இப்போ அவளுக்கும் நகை போச்சு, உனக்கும் நகை போச்சு. ஏதோ வாழ்க்கையில் எவ்வளவோ நம்ம இழந்திருக்கோம், எவ்வளவோ ஏழ்மை நிலைமைக்கு போய் கஷ்டப்பட்டு பல பேரோட உதவியில் நம்மளுடைய அந்த மனம் தளராத முயற்சியில் இன்றைக்கி முன்னேறி இன்றைக்கி ஒரு பாதைக்கு வந்து நல்ல ஒரு இதில் போய்கிட்டு இருக்கோம். பொறாமனாலையும் கந்திஷ்டினாலையும் ஏன் எனக்கும் உனக்கும் சுமிக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும். என்னடா இவனை நம்ம அழிக்க நினச்சோம், ஒழிக்க நினச்சோம், எல்லாத்தையும் மீறி இவன் முன்னேறி போய்கிட்டே இருக்கானே, கூத்தியாலையும் விட்டு கொடுக்குற மாட்டேங்கிறேன், குடும்பத்தையும் விட்டு கொடுக்குற மாட்டேங்கிறேன், வாழ்க்கையை அப்படியே ஒரே மாதிரி கொண்டு போகிறானே, இவனை அழிக்கவே முடியாதான்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு வெறியில் திரியிறாங்க, வேதனையில் திரிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்குற ஒரே ஒரு தண்டனை நம்ம சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுறது தான். நம்ம மௌனம் தான் அவங்களுக்கு வந்து சரியான சவுக்கடி, நம்ம கொடுக்க போகிற பதிலடி. அம்புட்டு பேரும் இந்த குடும்பம் என்னடா ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆச்சு, இன்னும் சூர்யா ஜெயிலுக்கு போகல, இன்னும் அவளுக்கு எந்த பஞ்சாயத்து வரல, ஜெயிலுக்கு அனுப்பணும்னு நினச்சவங்களும் உள்ளே போயிட்டா, இவங்க நல்லா இருக்காங்களே பார்த்தா இவ கூடயும் குற்றாலம் போகிறேன், குடும்பத்தோட போய் பேர பிள்ளைகளோட போய் சந்தோஷமாக போயிட்டு வர்றேன், அதுக்கப்புறம் வர்றேன், திருப்பி பார்த்தா இவ கூட கூத்தியா கூட சேர்ந்துக்கிட்டு குற்றாலம் போகிறேன், குதூகலமாக போகிறேன், சந்தோஷமாக வர்றேன். ஏதாவது ஒன்று நடந்து அவள் ஏதாவது ஒன்று பண்ணி இவனுக்கு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு அவளும் பார்க்குறா, அதையும் சமாளிக்கிறேன், அவகிட்ட அடி வாங்குறேன், மிதி வாங்குறான், உத வாங்குறான். அப்படி இருந்தும் அவளை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறேன், அவள் தான் முக்கியம்னு சொல்லி அவளை பிரச்சனை அவங்க அம்மா வீட்டில் பாத்தியா ஓதுற அன்னைக்கு அவள் வந்து தகராறு பண்ணியிருக்கா. மறுநாள் காலைல பார்த்தா உட்காந்து அவள் வீட்டிலே வீடியோ போடுறேன், அவ கூடவே இருக்கேன். நம்ம என்ன நினச்சோம், டக்குன்னு இதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு எப்படி நீ வரப்போச்சு, மற்றவனாக இருந்தால் என்ன பண்ணுவேன், ஏண்டி எங்கள் அம்மா வீட்டு விசேஷம் நடக்கிற அன்னைக்கு என் சொந்தக்காரன் முன்னால் வந்து நின்று குடியை போட்டு தண்ணியை போட்டு வந்து தகராறா பண்ணுற, இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, ஓடு உங்கள் அம்மா ஊருக்கு ஓடு, கிளம்பு, இல்லையா உன் புருஷனை தேடி ஓடு, இல்லையா இனிமேல் உனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன், இது எனக்கு பெரிய அவமானம், எங்கள் அம்மா விசேஷத்தில் நீ பண்ண விஷயத்துக்கு அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து நினச்சிருப்பீங்க. ஆனால் அதையும் தாண்டி அடுத்த நாளே நான் ஒரு ட்விஸ்ட்டை வச்சேன். காலையில் அங்கே உட்காந்து வீடியோ போட்டேன். அப்போவும் வந்தாங்க இந்த பேடு கமெண்ட் போடுறவன், நீ எல்லாம் மனுஷனா, நீ எல்லாம் ஆம்பளையா, நீ போய் சேலையை கட்டிக்க, நீ ஒரு பொட்டப்பைய, நீலாம் எதுக்கு வாழ்கிற உயிரோட, இதை நீ சோறு திங்கிறதுக்கு நீ அதை தின்னு இதை தின்னு ஏகப்பட்டதை போட்டாங்க. அவங்க பேச்சை கேட்டுட்டு நேற்று முந்தா நாள் அவளை நான் விட்டுட்டு வந்திருந்தேன்னா ஒரு நாள் பிரிவையே தாங்க முடியாத அவ அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன போவா, எனக்கு தெரியும் அவள் என் மேலே எம்புட்டு பாசம் வச்சிருக்கா, அன்பு வச்சிருக்கான்னு. அடுத்த ஸ்டெப்பு திருப்பி குவாட்ரு ஆப்பா மாறும், திருப்பி வந்து அந்த ஆப்பையும் அடிப்பா, அடிச்சுப்பிட்டு எதையாவது போட்டுக்கிட்டு தொங்குவா, இல்லை ஏதோ ஒன்று. அது உண்மையாக பொய்யா நீங்கள் சொல்லுவீங்க, அதெல்லாம் அப்படிலாம் அவ பண்ண மாட்டா, அவள் சும்மா உங்களுக்கே டகாட்டி காட்டிட்டு உங்களே ஏமாத்திடுவா, அதெல்லாம் உன்னை அப்படி சொன்னாதான் வந்து நீ வந்து அவளை விட்டு போக மாட்டேங்கிறதுக்காக அவள் பண்ணுற நடிப்பு நாடகம்பிங்க.
அந்த நடிப்பு நாடகமே கிடையாது. உண்மையிலேயே அவள் என் மேலே பாசம் வச்சு இதே விஷயத்தை ஏற்கனவே 2 தடவை என் கண்ணு முன்னாலேயே பண்ணியிருக்கான். பண்ணி காப்பாற்றிருக்கேன் நான். அதனால தான் சொல்கிறேன், அவள் வந்து விளையாட்டுக்கு பண்ணுறாலாம் கிடையாது. அவளுக்குள்ளே வந்து அந்த ஒரு அந்த குடிங்கிற அந்த இது போயிருச்சுன்னா அவள் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறாங்கிறது அவளுக்கே வராது. ஒரு சில பேரோட வீக் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அது வந்து அன்பாகவும் காட்டுவாங்க, அதே நேரம் அது வெறியாகவும் மாறும். இவளுக்கு எப்படின்னா, நான் இல்லாத நேரங்கள்லாம் பூரா குடிக்கிறப்ப பூரா அது வெறியாக தான் மாறி இருக்கு. நான் இல்லாமல் நான் இப்போ சமீபத்திலேயே பார்த்துட்டேன். ஃபஸ்ட் டைம் குற்றாலத்தில் சரக்கை போட்டு மாடியிலேருந்து குதிச்சது, அதுவுமே சரக்கோட வெறி தான். ரெண்டாவது தடம் எங்கள் அம்மாவையே தரக்குறைவாக பேசுனது, அந்த வார்த்தைகளை நான் இப்போ வரைக்கும் சொல்லலை. ஆனால் ரெண்டாவது தடவையும் போய் எனக்கே தெரியாமல் வாங்கி குடித்தப்பையும் சரக்கை போட்டு என்னையவே அங்கே அடித்து எங்கள் அம்மாவை கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசினது. நேற்றும் அந்த முந்தா நாள் நடந்தப்பையும் எங்கள் அம்மாவை மட்டும் இல்லை, எல்லா பேரையும் இழுத்து பேசினா, வந்தா தகராறு பண்ணா, எல்லாமே நடந்துச்சு, கண் கூட பார்த்தோம். அப்படி இருந்து நான் விட்டு கொடுக்காம இருக்கேன்னா அதீத அன்பு அவள் வந்து என் மேலே வச்ச ஒரே காரணத்தினால தான். ரெண்டாவது அதுக்கு பேர் பிளாக்மெயில் கிடையாது, அன்போட வெளிப்பாடுன்னு நினச்சிக்கிட்டு நான் மாற்றிக்கிட்டு போகிறேன். இருந்தாலும் இப்போ உள்ள சூழலுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். எதுக்கு எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே சொல்கிறேன். வாழ்க்கைங்கிறது இன்னைக்கு இந்த நிமிஷம் நம்ம சந்தோஷமாக வாழ்கிறோமா, அது மட்டும்தான் வாழ்க்கை, அது மட்டும்தான் நிரந்தரம். இந்த ரோபோ சங்கர் இருந்தார், நல்லா இருந்தார். திடீர்னு வந்து மதுவோடதில் மஞ்சக்காமாலை வந்து உடம்பே மாறி போய் ஆளே வந்து இதாகி போய் முகம்லாம் மாறி கருப்படிச்சு போய் என்னென்னமோ ஆகி எப்படி எப்படியோ போனார். திருப்பி ரெக்கவர் ஆகி மீண்டு வந்தார். வந்தவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இறந்து விட்டார். எஸ்பி பாலசுப்ரமணியம் உலகத்துக்கே இப்போ உச்சத்தில் இருந்தவர், பாடல் அவர் பாட்டுக்கு உலகமே அடிமை. என்னாச்சு, கொரோனாங்கிற ஒரு இது வந்துச்சு. ஒரு நல்ல கலைஞனை இழந்தோம், நல்ல பாடகனை, நல்ல சின்ன கலைவாணர் விவேக்கு நல்லா இருந்தார், இந்த அவர் இறந்து போயிட்டார். அதனால் மனுஷ வாழ்க்கைங்கிறது நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி நம்ம இருக்கோமா, 4 பேருக்கு ஒரு நல்லதாக இருக்கோமா, அதுக்காக 4 பேருங்கிறதுக்காக எல்லாருக்கும் நம்ம நல்லவனாக நடக்க முடியாது. நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நல்லவனாக நடப்போம். அதைத்தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். யாரையுமே உடனே எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் டக்குன்னு பயன்படுத்தி இப்போ சரி இதை கண்ணு கண்ணு வச்சா மாதிரி சுமி நீ செய்கிறத செய்யி, கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறத கொடு, அவள் உள்ளே போகட்டும், போனதோடு விட்டுறேன், நம்ம குடும்பத்தோடு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், இவ பண்ணுற கொடுமையை என்னால் தாங்க முடியலை, அடிக்கிறா, உதைக்கிறா, மிதிக்கிறா, என்னைய போட்டு பிரச்சனை பண்ணுறா, எங்கள் அம்மாவை திட்டிட்டா, என் பேரனை திட்டுறா, குடும்பத்துக்கே இவ வேணாம், இவ போயிட்டா நிம்மதி நான் நினச்சிருந்தேன்னா அதை நான் செஞ்சு முடிச்சிருப்பேன்ல. ஏன் எனக்கு 100க்கு 200% வாய்ப்பு கிடைச்சது தானே இது, நான் ஏன் செய்யலை? சுமியை ஏன் நான் அதை செய்ய விடலை? நான் தானே கம்ப்ளைண்ட்டு கொடுத்தேன். காரணம், யாரையுமே துன்புறுத்தி அதனால் அவங்க பட்ட வலிகள் நிறைய அடைஞ்சிட்டாங்க. நம்மளால் அவங்க அடைஞ்சிட்டாங்க. ஒரு வருஷம் ஜெயிலில் இருக்கிற அந்த ஒரு கஷ்டத்தை ஒரு நிமிஷத்தில் நம்ம கண்ணு முன்னால் அவளுக்கு காட்டிட்டோம். அதாவது தன்னுடைய அதாவது மானமே அந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சு. அப்படிங்கும்போது மேற்கொண்டு மேற்கொண்டு அதை நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. அவளுக்கும் உடம்புல வலிகள், வேதனைகள், ரணங்கள் இருக்கத்தான் செய்யுது. நேற்று முதற்கொண்டு அவள் நைட்டு பூரா தூங்காமல் அழுது அழுது பிணாத்திக்கிட்டு கிடந்தது எனக்கு தான் தெரியும். உடம்பு வேதனை, மனசு வேதனை எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தான் இருக்கா. நீங்கள் நினைக்கிறீங்க அவள் போல்டாக பேசுகிறா, அவள் வந்து அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இவ பெரிய ராட்சசி, அரக்கி, குடும்பம் கலைச்சவ, இவ கூத்தியா, என்ன வேணாலும் சொல்லுங்கள். ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் அவள் மனசு ஒரு நல்ல மனசுக்காரி. யாருக்கும் வந்து உடனே ஒரு அன்புக்கு கட்டுப்படுறவ. சுமியை பார்த்து கூட நேற்று கண்ணீர் வடித்து, என்னங்க இப்படி இவ்வளோ தூரம் நான் பண்ணியிருக்கேன், அப்படி இருந்து எனக்காக இவ்வளோ தூரம் வந்து என்கிட்ட பேசி விடுப்பான்னு சொல்லி பேசுகிறாங்களே பேசுகிறாளே அப்படின்னு சொல்லி என்கிட்ட புலம்பிக்கிட்டே இருந்தான். அதுதான் மனசு. நல்ல மனசு அவளுக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம கொடூரமாக காட்டினா அதை கொடூர மிருகமாக மாறுறா, அன்பாக காட்டினா அன்பாக மாறுறா. கண்ணீர் அடுத்தவங்க விடுற கண்ணீருடைய வலியும் வேதனையும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிற ஜீவன் தான் அவளும். அதுக்காக குடும்பத்தை கெடுத்து கஷ்டப்படுத்தி வாழணுங்கிறதுலாம் அவளுக்கு கிடையாது. ஏதோ தனக்கு வாழ்க்கை திக்கு தெரியாமல் இருந்துச்சு, என்னையவே நம்பி வந்துட்டா, நான் ஒரு வாழ்க்கையை அவளுக்கு அமைச்சு கொடுத்தேன், நல்லபடியாக வாழ்கிறா. அதை வந்து சில நேரம் புரிஞ்சுக்கிறாமல் போகிறா, சில நேரம் புரிஞ்சுக்கிட்டு என்னை விட்டால் அவளுக்கு வேறு ஆள் இல்லை, வேறு எங்கேயும் போய் அவள் வாழ்கிறதுக்கு உண்டான ஒரு மனநிலையும் அவளுக்கு இல்லை. அதனால தான் நான் தான் அவளுக்கு கதின்னு சொல்லி விதின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அதனால் அவள் போக்கில் அவளை விடுங்க. ஆண்டவன் இவ்வளோ தூரம் கொண்டு வந்தவன் ஏதாவது ஒரு வகையில் ஒரு மாற்றத்தை கொடுப்பான். அவளுக்கு அது ஒரு மனமாற்றமாக மாறி நீ உன் குடும்பத்தோடு போன்னு விட்டாலும் விட்டது தான், இல்லை அவங்களையும் நல்லபடியாக பார்த்துக்க, ஏதோ எனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டு அவங்க நல்லா இருக்கணும், நீயும் என்னையும் கொஞ்சம் கவனித்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி போனாலும் ரைட்டு தான். இல்லை உன் பஞ்சாயத்தே வேணாம், உன் குடும்பத்தை நீயே பார்த்துக்க, நான் கூட போகிறேன்னு சொல்லி விலகுனாலும் விலகுனது தான். எது வேணாலும் நம்ம கையில் கிடையாது. ஆண்டவன் நினைக்கிறான், வாழ்க்கை அதுபடி போகுது, அவ்வளவுதான். நடக்கிற வரைக்கும் நடக்கட்டும், போகிற வரைக்கும் போகட்டும், பார்க்குற வரைக்கும் பார்ப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓகேவா? பாய்.